ஐம்பது சதவீத வரி போட்ட அமெரிக்காவை கண்டிக்கின்றோம். வேலை இன்றி கோடி பேர், வருமானமின்றி கோடி பேர், கடன் வலையில் கோடி பேர். மோடி அரசின் சீர்கேட்டால் இந்திய நாட்டின் பொருளாதாரம் முட்டு சந்தில் நிற்கிறது. மோடி அரசின் சீர்கேட்டால் இந்திய நாட்டின் பொருளாதாரம் முட்டு சந்தில் நிற்கிற. சுய சார்பை அழித்து விட்ட மோடி அரசை கண்டிக்கின்றோம். சுய சார்பு பேசி கொடி அரசை கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். இடதுசாரி கட்சிகளும் பதினோரு ஆண்டுகளாய் ராணுவ பயிற்சி, ராணுவ பயிற்சி, சகோதர பேச்சு எல்லாம் என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?